பொங்கலுக்கு வந்து எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்து எல்லா கறியும் வச்சுருக்காங்க. வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்துருச்சு பாருங்கள். பொங்கல் கறி எப்படி செய்கிறதுன்னு ஃபுல் டீட்டெயில் ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. எங்கள் ஊர்லலாம் நாங்கள் அந்த மாதிரி தான் செய்வோம். பொங்கலுக்கு வந்து நிறைய கறி வகைகள்லாம் தனித்தனியாக செய்வோம். நிறைய ஊர்கள்லேருந்து ஒன்றா போட்டு செய்வாங்க பொங்கல் கறி வந்து. நாங்கள் அப்படி இல்லை, எல்லாம் போட்டு செஞ்சுட்டு நைட்டில் பூராத்தையும் ஒன்றா போட்டு சூடு பண்ணுவோங்க. வெண்டைக்காயெல்லாம் போட மாட்டோம், வெண்டைக்காய் பச்சடிலாம். மற்ற காயெல்லாம் ஒன்றா போட்டு சூடு பண்ணி பொங்கல் கறி வச்சு மறுநாள் கருநாள் அன்றைக்கி நாங்கள் கார்டனுக்கு, குளத்தாங்கரைக்கு, ஆத்தங்கரைக்கு கொண்டு போய் சாப்பிடுவோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறியெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்டியான பொங்கல் கறிங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் இந்த வருஷம் பொங்கலுக்கு ஹாப்பியாக கொண்டாடுங்க, ஹாப்பியாக இருங்க. புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். சூப்பராகிட்டு எல்லா கறி வகைகளும் வச்சுருக்காங்க. ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிருக்கும், அது என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. சூப்பர் பொங்கலுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொண்டாடுவீங்களா, எப்படி கொண்டாடுவீங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எத்தனை கறி வகைகள் வச்சுருக்கங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்க, எத்தனை கறி வைப்பீங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. இப்போ எல்லா கறி வகைகளும் வச்சாச்சு. பாயாசம், பொரியல், பச்சடி, வெண்டைக்காய் பச்சடி, பூசணிக்காய் பச்சடி, அவியல், முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறமாட்டு சிறுகிழங்கு பொரியல், வாழைக்காய் புட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. கறி எதுவுமே மிஸ் ஆகலை. ஆனால் பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் வைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் வைக்கல. எல்லா காய்கறியும் போட்டு பகவானுக்கு படைக்கணுங்க. பொங்கல் அன்னைக்கு சூரிய பகவானுக்கு வந்து நம்ம எல்லாமே செய்யணும். நம்ம தான், நமக்கு வந்து சூரிய பகவான் தான் எல்லாமே கொடுக்குறது. அதனால் அவருக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு எல்லாமே காய்கறிகளையும் படைச்சி எல்லா கறிகளையும் வச்சு சாப்பிடணுங்க. சூப்பரான எங்கள் வீட்டு பொங்கலை பார்த்தாச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து சிறுகிழங்கு பொரியலும் வச்சு தயிர் பச்சடிக்கு தயிரும் ஊற்றி, தயிர் பச்சடி வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸுங்க. கல்யாண வீட்டிலலாம் தயிர் பச்சடி தான் வைப்பாங்க, இல்லாமல் இருக்காது. இஞ்சி பச்சடி, தயிர் பச்சடி, இஞ்சி பச்சடியும் வச்சுருக்கேன், தயிர் பச்சடியும் வச்சுருக்கேன், பாசி பருப்பு போட்டு பாயசம் வச்சுருக்கேன், முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் எல்லாமே பொரிச்சிருக்காங்க. இப்போ இஞ்சி பச்சடிக்கு லாஸ்ட்டில் அரைச்சி தாளித்து நம்ம வச்சோம்னா எங்கள் வீட்டு பொங்கல் கறி முடிஞ்சுங்க. அப்பளம் அதை கொண்டு பொரிச்சாச்சு. இதில் ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணியிருக்கேன், அது என்னன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணணுங்க. யாரெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சூப்பர் பொங்கல் ரெடி. பொங்கலோ பொங்கல். ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுங்க, ஹாப்பியாக இருங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.